Purananuru padal. வைகம் வாரீர். பாடியவர் பொத்தியார். பாடப்பட்டோன் கோப்பெருஞ் சோழன். திணை பொதுவியல். துறை கையறுநிலை. குறிப்பு: சோழனது நடுகல் கண்டு பாடிய செய்யுள் இது. பாடுநர்க்கு ஈத்த பல்புக ழன்னே. ஆடுநர்க்கு ஈத்த பேரன் பினனே. அறவோர் புகழ்ந்த ஆய்கோ லன்னே. திறவோர் புகழ்ந்த திண்ணன் பினனே. மகளிர் சாயல் மைந்தர்க்கு மைந்து. திகழரு கேள்வி உயர்ந்தோர் புக்கில். அனையன் என்னாது அத்த கோனை. நினையாக் கூற்றம் இன்னுயிர் உய்த்தன்று. வைகல் ஒக்கல் தரீஇ அதனை. வைகம் வம்மோ வாய்மொழிப் புலவீர். நனந்தலை உலகம் அறந்தை தூங்கக். கெடுவில் நல்லிசை சூடி. நடுகல் அயினன் புரவலன் எனவே. பாடுபவர்களுக்கெல்லாம் கொடுத்துக் கொடுத்துப் பெற்ற புகழ், ஆடுபவர்களுக்களெல்லாம் கொடுத்துக் கொடுத்துப் பெற்ற அன்பு, அறநெறி கண்டவர் புகழ்ந்த செங்கோல், திறனாளர்களெல்லாம் தேடி வந்து காட்டும் அன்பு, மகளிர் போன்ற மென்மை குணம், மைந்தர் போன்ற உடல் வலிமை, கேள்வியென்னும் வேதநெறி மாந்தராகிய உயர்ந்தவர்களின் புகலிடம் இப்படி விளங்கியவன் கோப்பெருஞ்சோழன். கோப்பெருஞ்சோழன் பாடுபவர்களுக்கு புகழும் ஆடுபவர்களுக்கு அன்பும் வழங்கிப் புகழ் பெற்றான். அறநெறி தவறாத செங்கோல் ஆட்சி செய்த அவன் திறமை உடையவர்கள் தேடி வரும் புகலிடமாக விளங்கினான். மென்மையான குணமும் வலிமையான உடலும் கொண்ட அவன் கேள்வி ஞானம் உடையவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.